இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, காயத்ரி மந்திரத்தின் ஆன்மீக சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. பகவான் கிருஷ்ணனே என்ன சொல்றான்னு பார்த்தோம்னா, மந்திரத்திலே நான் காயத்ரி மந்திரமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். காயத்ரி மந்திரம் என்பது நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறது என்று நேரடியாகவே புரிந்து கொள்ளலாம். இந்த காயத்ரி மந்திரம் என்பதுதான் அனைத்து மந்திரங்களுக்குமான ஆதார சக்தியாகவே அமைந்திருக்கிறது. காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பெறாமல் மற்ற மந்திரங்களை ஜபிப்பதன் மூலமாக பலன் என்பது கிடைக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் தினசரி காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கிறானோ அவனுடைய உள்ளம் என்பது வலு பெறுகிறது, ஆன்ம பலம் என்பது கூடுகிறது அப்படின்னு சொல்றார். அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள் என்ன தெரியுமா? பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் என இந்த மூன்று உலகங்களுக்கும் ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை தியானிக்கிறேன். அந்த பரம்பொருளானவர் என்னுடைய அஞ்ஞான இருட்டு, அந்த அஞ்ஞானம் என்கின்ற இருட்டிலிருந்து என்னை காப்பாற்றட்டும் என்பதுதான் அதற்கான பொருளாக அமைந்திருக்கிறது. மனிதன் என்று பிறக்கும் பொழுதே, மனித பிறவி நாம் எடுக்கும் பொழுதே நாம் அனைவருக்குமே அந்த அஞ்ஞானம் என்பது இருக்கத்தான் செய்யும். எல்லோருமே அந்த ஞானத்தை அவ்வளவு எளிதிலே அடைந்து விட முடியாது. ஏதோ ஒரு ஆசை என்பது இருக்கிறதல்லவா? ஆசை என்பது இருப்பவன் தான் மனிதன் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஆசையானது பேராசையாக மாறிவிடக்கூடாது. பேராசையாக மாறும் பொழுது அது மற்றவர்களுக்கு ஊறு விளைவிக்கிறது. மற்றவர்களுக்கு ஊறு விளைவிக்கும் பொழுது அதனால் பாவம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. இது போன்ற பாவங்களை நான் செய்யக்கூடாது. என்னுடைய ஆசையின் காரணமாக நான் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைத்து விடக்கூடாது என்கின்ற அந்த அடிப்படையான நோக்கத்தின் காரணமாகத்தான் காயத்ரி மந்திரத்தை எல்லோரும் ஜபிக்க வேண்டும்னு சொல்றார். இந்த அஞ்ஞானம் என்கின்ற அந்த இருட்டிலிருந்து பரம்பொருளாகிய அந்த ஒளி பிழம்பாக ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று தியானிப்பதுதான் இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய சிறப்பு. ஆக இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரித்துத்தான் எல்லா விதமான பூஜைகளையுமே செய்ய வேண்டும் சொல்றார். அந்தணர்கள் பார்த்தோம்னா காலை, மாலை மற்றும் மத்தியானம் சொல்வார். இந்த திரிகால சந்தியாவந்தனத்தின் பொழுதும் இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறார்கள்.
அந்தணர்கள் மாத்திரம்தான் ஜபிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, எல்லோருமே ஜபிக்க முடியும். அவரவர்களுக்குரிய சம்பிரதாயத்தின்படி எல்லோருமே இதனை ஜபிக்க வேண்டும் சொல்றார். நாம் வரலாறு என்பதை புரட்டி பார்த்தோமேயானால் அரச பரம்பரையிலே வந்த அந்த க்ஷத்திரியர்களும் இந்த காயத்ரியினை ஜபிப்பார்கள். அதே போல வைசியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வியாபாரத்தை செய்யக்கூடிய அந்த வைசியர்களும் இந்த காயத்ரி மந்திரத்தினை ஜபிக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. ஆக இந்த காயத்ரி மந்திரம் என்பது நம்முடைய உள்ளத்தை தூய்மை அடைய செய்கிறது. காலை மாலை இருவேளையுமே குறைந்தபட்சமாக நான் சொல்கிறேன், திரிகாலமும் மத்தியானத்துல பண்ண முடியலன்னா கூட காலை மாலை இருவேளையுமே அந்த சந்தியாவந்தனத்தின் பொழுது அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லித்தான் அர்க்யம் என்பதையே விடுவார்கள். இவ்வாறு அர்க்யம் விடுவதன் மூலமாக நம்முடைய உடலானது வலுப்பெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவானே சொல்லியிருக்கார் இல்லையா, மந்திரத்திலேயே நான் காயத்ரி மந்திரமாக இருக்கிறேன்னு சொன்ன அந்த காயத்ரி என்பதை ஜபிப்பதன் மூலமாக நம்முடைய உடலானது எந்த அளவிற்கு வலிமை பெறும் என்பதை பார்த்து கொள்ளுங்களேன். இதனை அப்படியே வெறுமனே ஜபித்து விட முடியாது. அதாவது அந்த மந்திரம் நம்ம போய் இப்போ கூகுளில் டைப் பண்ணாலே நமக்கு வந்துடுறது. எல்லோருமே இதை அப்படியே படிச்சுடுறேன்னு சொல்லி படிக்க முடியாது. அந்தணர்களுக்கு என்ன பண்ணுவான்னு சொன்னா, பிரம்மோபதேசம் என்று அந்த பூணூலை அணிவிக்கிறார்கள் அல்லவா, அந்த பிரம்மோபதேசத்தின் மூலம் அந்த உபதேசத்தினை பெற்றுக்கொள்வார்கள். மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்குரிய குருமார்களின் மூலமாக, அவர்களுடைய அந்த குடும்ப புரோகிதர்களின் மூலமாக, அந்த குடும்ப சாஸ்திரிகளின் மூலமாக இந்த மந்திரத்தை உபதேசம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதனை ஆண்கள் மட்டும்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. பெண்கள் ஏன் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க கூடாது என்ற கேள்விக்கான விடையை நாம் இனி வரும் காலங்களில் அதனை பற்றியும் விவாதிக்கலாம். ஆக காயத்ரி மந்திரம் என்பது நாம் வந்து எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு ஒரு வசனம்ங்கிறத சொல்லியிருப்பா. அதாவது காயத்தையே திரியாக்கி, தன்னுடைய உடம்பையே திரியாக்கி விளக்கேற்றி விஸ்வாமித்திர மகரிஷி இந்த மந்திரத்தை சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை நாம் பெற்றிருப்போம். ஆனால் அதைவிட அதற்கான உண்மையான பொருள் என்னவென்று சொல்லி பார்த்தோமேயானால், அந்த அஞ்ஞானம் என்கின்ற அந்த இருட்டிலிருந்து நாம் வெளியே வந்து அந்த ஞான ஒளியினை பெற வேண்டும் என்பதுதான் இதற்கான பொருள். நாளைய தினம் உங்கள் அனைவரையும் மற்றொரு சுவாரஸ்யமான கேள்வியோடு சந்திக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.